Tamil Nadu முழுவதும் மொத்தம் 68,000 வாக்குச்சாவடிகள் இருக்கான் கணக்கு வருது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திமுககாரங்க 68,000 வாக்குச்சாவடியில் உறுதிமொழி எடுத்திருக்காங்க. என்ன உறுதிமொழி அப்படின்னா, யோக்கியம் மாதிரி போய் எடுக்கிறான். வாக்குச்சாவடியெல்லாம் களங்கப்படுத்தினதே இவங்க தான். போய் வாசலில் நின்று உறுதிமொழி எடுக்கிறான். என்ன உறுதிமொழினா, stalin தமிழ்நாடை தலைகுனிய விடமாட்டோம்னு சொன்னாராம். அதனால் அங்கே வாக்குச்சாவடியிலெல்லாம் போய் stalin தமிழ்நாடை தலைகுனிய விடமாட்டோம் என்று சொன்னார், நாங்கள் தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா வாக்குச்சாவடியிலையும் போய் 68,000ங்கிறான். அது நிறைய இருக்குது, 1 லட்சத்துக்கு மேலே இருக்குங்கிற என்னுடைய கணக்கு. என்ன கேட்டிங்கன்னா, ஒரு இதுக்கு ஆவரேஜாக வந்து உங்களுக்கு 200 வாக்குச்சாவடி, 234ன்னா அது கூட வரும். ஆனால் 68,000 வாக்குச்சாவடியில் போய் இதை எடுக்கிறான் உறுதிமொழி. பொதுவாக பாருங்கள், வாக்குச்சாவடி எங்கே இருக்கும் தெரியுமா? பள்ளிகளில் இருக்கும், கல்லூரிகளில் இருக்கும், இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் இருக்கும். அங்கே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, கிளாஸ் நடக்கும், இது நடக்கும். அந்த ஸ்கூல்லெல்லாம் போய் வாசலில் நின்றுக்கிட்டு வாக்குறுதி எடுக்கிறான். எதிர்க்கட்சின்னா முடியுமா? கைது பண்ணுவான். அங்கே போயிட்டு வாக்கு எதிர்க்கு இருக்கிறாங்க. அப்போ போட்டு வீடியோ பார்ப்பறான். ஜனங்க என்ன நினைப்பாங்க, ஓ யோகியப்பா, யோகிய சிகாமணிங்கப்பா, stalin சொன்னதை தலைகுனிய விடமாட்டோம்னு சொன்னதுக்கு ஏன் வாக்குச்சாவடியில் வந்து பொண்ணு எடுக்கிறாங்க? அதுதான் தெரியல. வாக்குச்சாவடியில் போய் ஏன் உறுதிமொழியில் தமிழ்நாட்டே தலைகுனிய விட மாட்டோம்னா செய்கையில் காமிக்கணும். வாக்குச்சாவடியில் போய் ஏன் கத்துறாங்கன்னு தெரியல. அந்த வீடியோவை பாருங்கள்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி உறுப்பினர்கள் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
ஸோ இந்த மாதிரி வாக்கு உறுதிமொழியை எடுத்துட்டான். சரி, உறுதிமொழியை எடுத்துட்டான். இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லியிருக்கான், பீகார் செத்தவெல்லாம் எடுத்த உடனே இதில் ஏதாவது தவறு இருந்தால் சும்மா விட மாட்டோம். முதல்ல உங்கள் தவறு ரெடி பண்ணிங்க, 100 கோடி ரூபா அடிச்சுட்டு உன் ஜட்ஜு போய் உக்காந்துட்டான், அதை இது பண்ணுறதுக்கு துப்பு இல்லை. எலெக்ஷன் கமிஷன் எடுக்கிறான், செத்தவனை எடுக்கிறான், இடம் மாறினவனை எடுக்கிறான், அதில் வழக்கு சும்மா விட மாட்டோம்னா முதல்ல உன் முதுவை திரும்பிப்பார், உன் ஆளுங்களை முதல்ல கைது பண்ணி உள்ளே போடு. அவன் எடுத்ததில் என்ன தப்பு? இப்போ ஒன்று சொல்கிறேன், ஒரு முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் எலெக்ஷன் கமிஷன் ரகசியமாக கடந்த ஒரு மாதமாக வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்தெந்த வாக்குச்சாவடி, எவ்வளவு செத்தவன், எவ்வளவு ஆளே இல்லாதவன், எவ்வளவு டபுள் என்ட்ரி, டபுள் என்ட்ரினா ஒரு ஆள் பேர் 2 தடவை வருது அப்படின்னு எடுத்துகிட்டு இருக்காங்க ரொம்ப ரகசியமாக.
அதில் எல்லா இதுலேயும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல சேப்பாக், அதாவது உதயநிதி நின்னது அந்த தொகுதியில் என்ன கோல்மால் நடந்திருக்குன்னு உங்களுக்கு கணக்கோட சொல்கிறேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்து அந்த தேர்தல் அதிகாரிகள் வீடியோலேயே சொல்லுவாங்க. முதல்ல சேப்பாக்கை எடுத்துக்குவோம். சேப்பாக்கில் என்ன பண்ணியிருக்காங்க, மொத்தம் 220 தொகுதி, 220 பூத்து சேப்பாக்கில். அது சின்ன தொகுதி, மற்றெல்லாம் 300 குறை வரும், 250. சேப்பாக்கு சின்ன தொகுதி, 200 பூத். 200 பூத்தில் 15 பூத்தை மட்டும் எடுத்துட்டு கணக்கு பார்க்குறாங்க. 15 பூத்தில் என்ன அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காங்கன்னு கணக்கு சொல்கிறேன் பாருங்கள். 15 பூத்தில் சேப்பாக்கில் செத்தவன் 550 பேர் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இருக்கான். வாக்கு இதில் வாக்காளர் பட்டியலில் 1130 பேர் வீடை காலி பண்ணிட்டு போயிட்டான், எங்கே இருக்கானே தெரில 15 பூத்தில். ஆக டபுள் என்ட்ரி, ஒரே ஆள் 2 பேர் வர்றது 33. ஆக 15 பூத்துலேயே 2000 வந்து கள்ள ஓட்டு. இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த 550 செத்தம் ஓட்டையும் போட்டான். இப்போ கணக்கு அப்படி தான். 1030 பேர் வீடை காலி பண்ணிட்டு போனான்ல, அதையும் போட்டான். அதுக்கப்புறம் இந்த 33 டபுள் என்ட்ரி, ஒரே ஆள், அது பூரா இவன் ஆள் தான், மற்ற கட்சிக்காரன் பண்ண மாட்டான், அவன்லேயே ஓட்டு போட்டான். அப்போ 15 இதுலேயே 15 பூத்துலேயே கிட்டத்தட்ட 2000 ஓட்டு மோசடி. இதே மாதிரி 220 பூத்தை கணக்கெடுத்தால் 20,000க்கு மேலே சேப்பாக்கில் மோசடி ஓட்டு. அதான் உதயநிதி 30,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இது இப்படி இருந்தும் நம்ம தோற்று போயிடுவோன்னு பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட பேரம் பேசி உதயநிதிக்கு எதிராக அதிமுக நிற்காமல் பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வச்சு ஜெயிச்சிருக்கான். அப்போ உதயநிதி ஜெயிச்சதே இல்லை, இப்போ உதயநிதி எம்எல்ஏல ஜெயிச்சதே போலி ஓட்டுக்கள். இவர் வந்து துணை முதலமைச்சராக வந்து உட்காந்துருக்காருன்னா நாடு எங்கே குட்டிச்சவர், அப்போ எங்கேயா ஜனநாயகம் நிற்கிது? அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் இப்போ பாருங்கள். அடுத்தது நம்ம இன்னொரு தொகுதி, என்ன தொகுதினா 1000 விளக்கு. 1000 விளக்கில் பார்த்தீங்கன்னா 900 பேர் செத்தவன். 1000 விளக்கில் 39 பூத்து மட்டும்தான் எடுத்திருக்காங்க, ஃபுல்லாக எடுக்கலை. அதில் வந்து 290க்கு வரை வருது பூத்து. அப்போ 898 பேர் செத்தவன், நான் 350 400 பேருக்கு மேலே இடத்த காலி பண்ணிட்டு போனவன் 36 பேர் கல்ல ரெண்டு ரெட்டை ஓட்டு, ஒரு ஆளுக்கு 2 இருக்குது. அதை கணக்கு பண்ணிங்கன்னா இதே 20,000 to 25,000 வந்து 1000 லைட் 1000 விளக்கில் போலி ஓட்டு. இங்கே தான் வந்து stalin நிற்பார் எப்பவும். ஸோ இப்போ மற்ற தலைவர்கள்லாம் எப்படி நிற்பாங்க, எங்கே நமக்கு செல்வாக்கு, எங்கே எந்த ஜாதிக்காரங்க இருக்காங்க, இவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நிற்பாங்க. இவங்கெல்லாம் எப்படி நிற்கிறதுனா எங்கே கள்ள ஓட்டு சத்தம் ஓட்டு அதிகம், எங்கே வந்து வீடு மாதிரி போனவன் அதிகம், எங்கே 2 ஓட்டு இருக்கிறது அதிகம், இதை பார்த்து இவங்க கணக்கு வச்சுட்டு தான் நிற்கிறது. அதனால தான் stalin 1000 லைட்லேயே நிற்பார். இதே மாதிரி இதுக்கு வரப்போகுது. stalin இப்போ நின்னார்ல, குளத்துள்ளி இதே கதி தான், 20,000 25,000க்கு மேலே போலி ஓட்டு. இந்த இவங்க மாவட்ட செயலாளர்னு வச்சிருக்கிறவன் பூரா என்னென்னா இதை கையில் கொடுத்துருவான், டே இந்த பூத்து 800 பேர் 500 பேர் செத்துட்டான் இந்த பூத்தில், 500 பேர் வெளியூர் போயிட்டான், டபுள் என்ட்ரி, இதெல்லாம் கணக்கு கொடுத்துருவான். இதுக்கு வந்து நீ ஆளை வச்சு ஓட்டு போட்டுரு, செத்தவன் ஓட்டு போட்டுரு, வீடு காலி பண்ண ஓட்டை போட்டுரு, நம்ம ஆள் டபுள் என்ட்ரி போட்டவொன்னு போட்டுரு. கொளத்தூர் எடுத்தீங்கன்னா 20,000க்கு மேலே. அப்போ இவர்கள் பெற்ற வெற்றி உண்மையான வெற்றியா? இப்போ இந்த விஷயம் தேர்தல் கமிஷனை எடுத்துட்டாங்க. ஆனால் இதை வந்துக்கிட்டு ஊடகங்களை சேர்ந்தவர்களும் இதை வந்து ஒரு ஆராய்ச்சி செஞ்சு எடுத்திருக்காங்க. ஊடகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த விளக்கத்தை வந்து இதுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி இப்பொழுது உதயநிதி அவர்களுடைய தொகுதி. அவர் தான் மாண்புமிகு துணை முதல்வராக இருக்கிறார். மொத்தம் அந்த தொகுதியில் 220 பூத்து. 220 பூத்தில் நாங்கள் ஒரு 15 பூத்தில் மட்டும் இந்த வாக்காளர் சரிபார்க்கும் பணியை வந்து கடந்த ஒரு மாத காலமாக செய்தோம். இந்த 15 பூத்தில் வாக்காளர் லிஸ்ட்டு எங்கள் கையில் இருந்ததுக்கும் அந்த களத்தில் இருந்ததுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1722 ஓட்டு வெறும் 15 பூத்தில். அது என்னென்னா 553 பேர் இறந்தவர்கள், 1136 பேர் வந்து அந்த இடத்துல இல்லாமல் வேற இடத்துக்கு போனவங்க, டபுள் என்ட்ரி ஒரு 33. வெறும் 15 பூத்தில் 1722 வாக்காளர்கள் வந்து இல்லை. ஒரு 15 பூத்துக்கே இந்த நிலைமை என்ன, அப்போ 233 நிலைமை என்ன அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று இந்த 1000 விளக்கு தொகுதி. இந்த 1000 விளக்கு தொகுதியில் மொத்தம் 39 பூத்தில் நாங்கள் இந்த மாதிரி எடுத்தோம் வீடு வீடாக சென்று. அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா இறந்தவர்கள் 899, அந்த இடத்துலேருந்து ஷிஃப்ட் ஆகி வேறு இடத்துக்கு போனவங்க 708, டபுள் என்ட்ரி 37, மொத்தம் 1644 பேர். ஸோ இதனுடைய தரவுகள் அனைத்தையும் நாங்கள் எடுத்த தரவுகள் ஓட்டர் லிஸ்டோடு எடுத்த தரவுகளை எடுத்து மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம்.
ஆக இவர்கள் பெற்ற வெற்றி இப்படித்தான். அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பண்ணக்கூடாது, மாற்றம் கொண்டு வரக்கூடாது, தேர்தல் இதில் மாற்றம் கொண்டு வரக்கூடாது வாக்காளர் பட்டியலன்னு போராடுவதற்கு காரணம், இப்போ இவங்க வந்து பெற்ற வெற்றியில் 20,000 ஓட்டு 20,000 ஓட்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க உண்மையாக வாக்காளர் பட்டியல் தயாரித்தால் அப்படிங்கிறது. இந்த லட்சணத்தில் போயிட்டு ஒவ்வொரு பூத்துலேயும் போய்கிட்டு உறுதிமொழி எடுக்கிறாங்கிறது கேவலமான விஷயம்.